அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனைவர் வீட்டிலுமே வீட்டு பூஜை அறை இருக்குங்க. அந்த வீட்டு பூஜை அறையை நம்ம சாஸ்திரப்படி அமைச்சாதான் நம்மளோட வாழ்க்கையில் நல்லதுன்னு கெட்டது நடக்கிறதும் நாம் அமைக்கிறத பொறுத்து தானே சொல்ல முடியுங்க. நம்ம வீட்டை கட்டும் பொழுது பூஜை சரியான இடத்துல அமைய வேண்டியதாக மிக மிக அவசியம்னு சொல்லலாங்க. எந்த நேரம் பூஜை செய்கிறோம் என்பதை விட எங்கே பூஜை செய்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்லப்படுது. பூஜை அறையானது வாஸ்துப்படி அறை எப்போதுமே ஒளிரும் தன்மை கொண்டதாகவே இருக்க வேணுங்க. நாம் லைட்டு போடலாம், இல்லைன்னா நைட்டு நேரத்தில் நம்ம விளக்குகள் போடுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. நம்முடைய வீட்டையே கோவில் போல சுத்தமாக வைத்திருந்தால் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிப்பதாக சொல்லப்படுது. கடவுளோட படங்கள் வைத்திருக்கும் பூஜை அறையை நாம் எந்த அளவிற்கு நன்றாக வச்சிருக்கிறோமோ அந்த அளவிற்கு இறைவனின் அருள் நம்ம வீடு முழுக்குமே நிறைந்திருக்குன்னு சொல்லலாம். நம்முடைய பூஜை அறையில் என்ன சாமி படங்களை வைத்திருக்க வேண்டும், எந்த பூக்களை நம்ம சாமி படங்களுக்கு பூக்களை வைக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். கடவுள் எங்கு நிற்க நிற்கிறங்கிறாரோ என்றாலும் கோவில் கருவறை உள்ள மூலவருக்கு என்று ஒரு சக்தி இருக்குது. அதே போலத்தான் நம்முடைய பூஜை அறையில் உள்ள சாமிக்கும் சக்தி இருக்குது. பூஜை அறையில் விளக்கேற்றி இறைவனை கண்மூடி மனதார வணங்கினால் மனதில் ஒரு நிம்மதி குடியேறும். அதை அனைவர் அனைவருமே உணர்ந்திருப்பீங்க. நாம் குடியிருக்கும் வீட்டில் உள்ள பூஜை அறையை வாஸ்து சாஸ்திரப்படி அமைத்தால்தான் வீட்டில் வசிப்பவங்களுக்கு ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும்னு சொல்லலாம். தனி வீடாக இருந்தாலும் சரிங்க, அடுக்குமாடி குடியிருப்பாக இருந்தாலும் சரிங்க, பூஜை அறையை வைக்கப்படும் சாமி படங்கள் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி இருக்கும்படி வைக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். பூஜை அறையில் முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமான், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான், ஸ்ரீ மகாலட்சுமியுடன் கூடிய பகவான் நாராயணன், அம்பிகையுடன் கூடிய சிவபெருமான், பசுவுடன் அல்லது ராதையுடன் கூடிய கிருஷ்ணர், தனித்த உருவத்துடன் காணப்படும் படங்கள் என்றால் காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, பாலதிரிபுர சுந்தரி மற்றும் லலிதாம்பாள், அஷ்டலட்சுமி ஆகிய அம்பிகை படங்களும், கல்வி ஞானத்திற்கு அதிபதியான சரஸ்வதி மிக மிக முக்கியமாக இருக்க வேண்டும்னு சொல்லலாங்க. குலம் காக்கும் குலதெய்வம் படம் கட்டாயமாக அனைவரது வீட்டிலுமே நம்ம வைக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. எக்கச்சக்க தெய்வ படங்களையோ தெய்வ திருவுருவங்களையோ வைத்து நிரப்புவதை விட கண்ணுக்கு நிறைவாக இருக்கும் குறைந்த எண்ணிக்கையோடு இவற்றை நிறுத்தி கொள்வது நல்லது. சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் உள் உள்ள படம் ஒன்றை கிழக்கு பார்த்து மாட்டி வைக்கிறது ரொம்ப சிறந்தது. எந்த இஷ்ட தெய்வத்தையும் பூஜை அறையில் வைத்து கொள்ளலாங்க. அதே நேரத்தில் உக்கிர தெய்வங்களான மகாகாளி உள்ளிட்ட தெய்வங்களோட படங்களை வைத்து வழிபட வேண்டும். நம்ம விளக்கு வீட்டில் தினமுமே விளக்கு காலையில் மாலையில் இருவேளைகளும் தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பூஜை அறையில் இருக்கும் தீபமானது கிழக்கு வடக்கு நோக்கி எரியும் வகையில் ஏற்ற வேண்டுங்க. பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்ம மறையும் போதும் ஒன்று என்று ஒரு நாளைக்கு இரண்டு முறை பூஜை செய்யறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைங்கிறவங்க மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபடலாம். பூஜை அறையில் தெய்வங்களுக்கு சிறிய அளவில் நைவேத்தியம் படைக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். பூஜை அறையில் நம்ம வலம்புரி சங்கு சாலகிராமம் வைத்து வழிபட்டால் ரொம்ப நல்லது. அது நம்முடைய வீட்டில் சக்தியை அதிகரிக்கும். பூஜையின் போது தீபாதரணை காட்டி தெரிந்த தெய்வ பட பாடல்களை நம்ம பாடி வழிபடுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மந்திரங்கள் உச்சரிப்பது சக்தியை அதிகரிக்கும். ஒவ்வொரு நாள் பூஜையின் போதும் சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் வச்சு பூஜை செய்ய வேண்டுங்க. அடுத்த நாள் அதை கூரை கூரையில் ஊற்றி விடுறது நல்லது. இப்படி செஞ்சால் துர்சக்திகள் நம்ம வீட்டை அண்டவே அண்டாதுன்னு சொல்லலாங்க. தெ வீட்டில் பூஜை செய்யும் போது வாசனை சாம்பிராணிகள், ஊதுபத்திகள் ஆகியவற்றை ஏற்றி வைத்த பிறகு பூஜையை நம்ம தொடங்குறது ரொம்ப நல்லது. பூஜையின் போது மணியோசை எழுப்புவதும் கூட துர்சக்திகள் நெருங்காமல் இருப்பதற்குத்தான். மணியின் இனிய ஓசையானது தீய சக்திகளை விரட்டி தெய்வ சக்திகளை வீட்டில் நிலவ செய்யும் வல்லமை படைத்ததாக சொல்லப்படுதுங்க. தினமுமே நம்ம மணியோசை எழுப்பி பூஜை செய்பவர்களின் வீடுகளில் தெய்வ கடாட்சம் நிரம்பி ஆரோக்கியமும் சகல சை சௌபாக்கியங்களும் பெருகும் என்று ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுதுங்க. சில பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா படுக்கை அறையிலும் சமையலறையிலும் பூஜை அறை இருக்கும். பூஜையை நடைபெறாத நேரங்களில் அந்த அறையை திரைக்கட்டு மறைத்து விட வேண்டுங்க. பூஜைக்கு பயன்படுத்தப்படும் பொருட்களை பூஜை அறையிலேயே நாம் வைக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டில் வேறு இடங்களில் வைக்கக்கூடாது. பூஜை அறையில் தேவையற்ற பொருட்களை நாம் வைக்கவும் கூடாது. சனி பகவானுக்கு வீட்டில் எள்விளக்கு ஏற்றக்கூடாது. வெள்ளி, தாமிரம், ஈயம் பூசிய பித்தளை, மண்ணால் ஆன பூசை பாத்திரங்களை நம்ம பயன்படுத்துறது நல்லதுன்னு சொல்லலாங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாள் பூஜை அறையை துடைக்கிறது நல்லது. அமாவாசை, பௌர்ணமி, வருடப்பிறப்பு போன்ற பண்டிகை நாட்களுக்கு முதல் நாளும் நாம் சுத்தம் செய்வது சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். சாமி படங்களுக்கு வாசனை இல்லாத பூக்களை வைக்கக்கூடாதுங்க. மல்லிகை, முல்லை, ரோசா, மறிக்கொழுந்து போன்ற வாசனையான நம்ம பூக்களை வைத்து வணங்குறது நம்முடைய வீட்டில் தெய்வ அருள் நிறைந்திருக்குன்னு சொல்லப்படலாங்க. பூஜை அறை வாஸ்து மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுது. ஏன்னா அவை முழு வீட்டோட ஆறா மற்றும் வாஸ்துவை தீர்மானிக்குதுன்னு சொல்லலாம். வீட்டில் உள்ள பூஜை அறை தான் அந்த வீட்டோட நேர்மறை ஆற்றல் மற்றும் அதிர்வுகளுக்கான மைய பகுதியாக செயல்படுவதாகவும், அதனால தான் உயிர் உங்களோட வீட்டை கட்டும்போது பூஜை அறைக்கான வாஸ்துக்களை நம்ம கருத்தில் கொண்டு மிகவும் முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் நேர்மறையான மற்றும் அமைதியான ஆற்றல்களோட மைய பகுதி பூஜை அறை செயல்படுகிறது. நான் அது உங்களோட வீட்டில் உள்ள தெய்வங்கள் மூலமாக தெய்வீக ஆற்றலை வெளிப்படுத்துங்க. பெரியதாக அல்லது சிறியதாக இருந்தாலும் சரிங்க, தெய்வங்களுக்காக ஒரு தனி இடத்தை நம்ம ஒதுக்குறது ரொம்ப சிறந்தது. ஒரு பூஜை அறை அமைப்பது உங்களோட வீட்டிற்கு மிகவும் முக்கியமானதாகும். சரியான வாஸ்து அமைதியான நேர்மையான ஆற்றலை கொண்டு வருவதிலும் உங்களோட வீட்டில் எந்த ஆற்றல் வெளிப்பட வேண்டும் என்பதையும் தீர்மானிப்பதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். பூஜை அறை உங்களோட வீட்டில் நல்ல அதிர்வுகளை வெளிப்படுத்தும் போது ஓடு மட்டுமல்லாமல் தெய்வீக ஆற்றல்களுடன் நீங்கள் இணை இணையவும் உதவுகிறது. வாஸ்து உங்களோட வீட்டிலிருந்து எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி மகிழ்ச்சியும் நேர்மறையும் நிறைந்திருக்க செய்கிறதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பூஜை அறைக்கான வாஸ்துப்படி பூஜை அறை அமைப்பதற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு திசையும் சிறப்பான ஒன்றை குறிக்குது. இதனால தான் பூஜை அறையை அமைக்கும் இடம் பூஜை அறைக்கான வாஸ்துவின் மிகவும் முக்கியமான பகுதியாக சொல்லப்படுது. வடகிழக்கு திசையானது பூஜை அறைக்கான சிறந்த திசையாக சொல்லப்படுது. ஏன்னா அது சிவனோட இடம் இடமாக கருதப்படுவதுங்க. பூஜை அறைக்கான வாஸ்துப்படி பூஜை அறையில் உள்ள சிலைகள் ஒன்றை ஒன்று பார்த்தபடி இருக்கக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிலைகளை வடகிழக்கு திசையில் வைக்கிறது ரொம்ப நல்லது. சிலைகள் அனைத்துமே ஒரே திசையை பார்த்தபடி இருப்பதையும் கதவை பா பார்த்தபடி இல்லாததையும் நாம் பார்த்துக்கணுங்க. சிலைகளை சுற்றி நல்ல காற்றோட்டம் இருப்பதையும் நம்ம கவனிக்கணும். அவற்றை சுவர்களில் சாய்த்து வைக்கக்கூடாது. பூஜை அறைக்கான வாஸ்துக்கான உதவி குறிப்புகளின் பரிந்துரைப்படி சிலைகளை நிலத்திலிருந்து குறைந்தது ஆறு அங்குலம் தள்ளி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம முன்னோர்களோட ஃபோட்டோக்களை வந்து சாமி பூஜை அறையில் நம்ம வைக்கிறது த முற்றிலுமே தவறுன்னு சொல்லலாங்க. அது ப சாமி ரூமில் வைக்காமல் அதுக்குன்னு ஒரு தனி அறையில் தான் வைக்கிறது ரொம்ப சிறந்ததாக சொல்லப்படுது. புனிதமான பொருட்களையும் மற்ற பூஜை அறை பொருட்களையும் தவிர வேறு எந்த பொருட்களையுமே பூஜை அறையில் நம்ம வைக்கக்கூடாதுங்க. பூஜை அறையில் எப்போதுமே காலை மாலை இருவேளையும் வீட்டில் பூஜை செய்து இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அருகில் இருக்கும் கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வருவதால் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நம்முடைய வீட்டின் பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க செய்யும் இடங்களில் முக்கியமான ஒன்று பூஜை அறை தாங்க. வீட்டில் எப்போதும் தெய்வீக தன்மையும் பாசிட்டிவ் எனர்ஜியும் நிறைந்திருக்க பூஜை அறையை எப்படி வைத்திருக்கிறோம் என்பது மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. நம்முடைய பூஜை அறையில் எத்தனையோ விதமான சுவாமி படங்கள், சிலைகள் உள்ளிட்ட பலவும் இருக்கும். இதில் நம்முடைய இஷ்ட தெய்வங்கள் உள்ளிட்ட பலவும் வைத்திருக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. ஆனால் சுவாமி படங்களை த தாண்டி பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருட்கள், வழிபடும் முறைகள் என சில இருக்குங்க. இந்த முறையில் நம்முடைய தினசரி வழிபாட்டினை மேற்கொண்டா வீட்டில் நன்மைகள் பெருகுவதுடன் தெய்வ சக்தியோட அருளும் எப்போதுமே நிறைந்திருக்குன்னு சொல்லலாங்க. ஒருவரோட வீட்டில் மகாலட்சுமியின் அருண் கடாட்சகம் நிறைந்திருக்க வேணும் அப்படின்னா பூஜை அறையில் கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் செய்யப்படுவதாக சொல்லப்படும் பொருட்களில் ஒன்றான கண்ணாடியை அவசியமாக வைத்திருக்க வேண்டும். இதில் இதற்கு தினமுமே பூஜை செய்யும் போது தீப தி தூப ஆராதனை காட்ட வேண்டும்னு சொல்லலாங்க. இந்த கண்ணாடியில் தெய்வத்தோட உருவமும் அமாவாசை போன்ற நாட்களில் நம்முடைய வீட்டிற்கு வரும் முன்னோர்களோட உருவமும் பிரதிபலிப்பதால் அவர்களோட ஆசியும் அருளும் நமக்கு கிடைத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அதே போல் வீட்டு பூஜை அறையில் எவ்வளவு விலை உயர்ந்த தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களால் ஆன விளக்கு, விலை உயர்ந்த குத்து விளக்கு இருந்தாலும் அவசியமாக ஒரே ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வைத்து வழிபடுறது ரொம்ப சிறந்தது. வீட்டில் உள்ள தெய்வ சிலைகள் படங்களுக்கு பூஜை செய்யும் போது வெறும் விளக்கேற்றி மட்டும் வைத்து பூஜை செய்யக்கூடாது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு நைவேத்தியம் படைத்து தான் பூஜை செய்கிறது ரொம்ப சிறந்தது. நைவேத்தியமாக தினமும் ஒரு ச உணவு சமைத்து படைக்க முடியவில்லை முடியல அப்படிங்கிறவங்க என்றாலும் சிறிது க கற்கண்டாவது வைத்து பூஜை செய்கிறது ரொம்ப சிறந்ததாக சொல்லப்படுது. உங்கள் வீட்டில் எந்த திசையில் பூஜை அறை வச்சுருக்கீங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். இந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். மீண்டும் சந்திப்போம். All views, thank you.